நம்ம நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சாமானியன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை மற்றும் கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் குறிப்பாக ஒரு முப்பது நாற்பது ஐம்பது நாள் ஓடி இருக்குது. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஆலங்குளம், அந்த ஆலங்குளம் பகுதியில் டிவி மல்டி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா தினமும் ரெண்டு ஷோ மூணு ஷோ இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு தான் இன்னமும் இருக்குது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது நாற்பது நூறு நூறு நாளையும் கடந்துருச்சுங்க. அதுதான் பெரிய ஒரு சாதனை. பழைய திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் முந்நூறு நாள் நூறு நாள்லாம் ஓடும் அந்த டயத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பத்து படம் அஞ்சு படம் போது. அப்படிங்கும்போது ஒரு வாரம் ஓடினாலே போதும், அந்த கலெக்ஷன் எடுத்ததுமே படத்தை தூக்கி தூர வச்சிருவாங்க, பெட்டியை தூக்கி. ஆனால் அந்த சாமானியன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்துருச்சு. நூறு நாள் கடந்து அந்த விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது இளையராஜா இசையில். ஏன்னா ராமராஜனுக்கும் இளையராஜாவுக்கும் பொருத்தம் என்னென்னா இசையை போட்டு பாட்டு போட்டு படத்தை ஹிட் பண்ணிடுவார். அப்படி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமானியன் கதையாக எடுக்கப்பட்ட திரு ராக்கி ராஜேஷ் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் அவர் எடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் கதை மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு எடுத்துள்ள நல்ல ஒரு கருத்துள்ள படமாக கொடுத்துருக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் கடந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அந்த திரையரங்கில், டிவி மல்டி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா தினமும் இந்த திரைப்படங்கள் ஓடி கொண்டிருக்கிறது. சாமானியன் திரைப்படம் ராமராஜ ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு. ஏன்னா ஒரு திரைப்படத்தை தூக்கி வைக்கும் போது இப்போ ராமராஜனுக்கு பொறுத்த வரைக்கும் அவருக்குன்ற ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கிறாங்க ஐயா, இன்னும் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம தலைவர் எப்போ நடிப்பார், அடுத்த படம் எப்போ வெளிவரும்னு காத்துக்கிட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா சாமானியன் படம் வந்தது. இந்த திரைப்படத்தை அவங்க வெள்ளி விழா காணதுக்காண்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கட்டாயம் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் சில்வர் ஜூப்ளின் கொண்டாடும் திரைப்படமாக சாமானியன் திரைப்படம் அமையும். அதே திரையரங்கில் இந்த வெள்ளி விழாவையும் கொண்டாடுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு கருத்தாக டிக்கெட் ஐம்பது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லி குறைச்சி தான் விற்கிறாங்க. எதுக்கு காரணம்னா எல்லாரும் இந்த திரைப்படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஏன்னா டிக்கெட் அதிகமாக இருந்தால் அங்கே கிராமப்புறத்தில் பார்க்க மாட்டாங்க. ஐம்பது ரூபா முப்பது ரூபா போது அவங்க பார்ப்பாங்க. சாமானியன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் கடந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த திரைப்படம் அதே திரையரங்கில் வெள்ளி விழா ஓடி சிறந்த வெள்ளி விழாவாக இந்த திரைப்படமும் அமையும். சாமானியம் கரகாட்டனுக்கு பிறகு இந்த திரைப்படம் தான் மிக அதிக நாட்கள் ஓடும் என்று, அதுவும் இப்போ உள்ள காலகட்டத்தில் அதிக நாளுக்கு ஓடும் வெள்ளி விழாக்கான சாமானியன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக நமக்கு அமைந்தது.